இந்த உலகம் எப்படி தெரியுமா? நம்மளால் பிரயோஜனம் இருக்குன்னா கொண்டாடுவார்கள், நம்மால் பிரயோஜனம் இல்லைன்னா கை கழுவத்தான் பார்ப்பார்கள். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதனால் எப்பொழுதுமே உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சரியா? உங்ககிட்ட பணம் காசு இல்லைன்னா கூட ஆரோக்கியம் ரொம்ப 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 அவசியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் மரியாதை. உங்கள் உடம்பை நீங்கள் குளிப்பாட்டணும், உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுக்கணும், உங்கள் மலமூத்திரத்தை நீங்கள் சுத்தம் பண்ணணும், உங்கள் சாப்பாட்டை நீங்கள் எடுத்து சாப்பிடணும். அப்பொழுது இந்த வாழ்க்கையில் தொந்தரவில்லாமல் வாழலாம். நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா உங்கள் ரூம் பக்கம் கூட ஆள் வரமாட்டான். நான் சொல்கிறது கசப்பாக இருக்கும், நான் இதுதான் யதார்த்தம். ரொம்ப அவசியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் காம்ப்ரமைஸே வேண்டாம். பல கோடி ரூபாய் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன், நான் ராப்பகலாக உழைக்கிறேன், யாருக்கு? சரி, ராப்பகலாக சம்பாதிச்சு கோடி கோடியாக சம்பாதிச்சு ஏசி வச்சுக்கலாம், பெரிய கார் வாங்கலாம், அந்த கார் வைக்கிறதுக்கு பெரிய வீடு வாங்கலாம். ஆனால் உடம்புல வியாதி வந்தால் இந்த ஏசியும் இந்த காரும் சுகம் கொடுத்துருமான்னு? சத்தியமாக தராது. ஆரோக்கியமாக இருந்தால் சுகமாக வாழலாம். அதனால் ஆரோக்கியம், உங்கள் உடல் உறுப்புகள் மேலே நல்ல மரியாதை வைங்கோ. மற்ற எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட்டிவ் உண்டு. ஒரு மொபைல் ஃபோன் கீழே உடஞ்சி எடுத்து வச்சுக்கோங்களேன், வேறு மொபைல் ஃபோன் வாங்கிக்கலாம். ஒரு கார் ரிப்பேர் எடுத்தா தூக்கி போட்டு வேறு கார் வாங்கிக்கலாம். போட்டுக்கிற வஸ்திரம் கிழிஞ்சு போச்சா வேறு ட்ரெஸ் சத்தியமாக மாற்றிக்கலாம். உங்களோட கை விரல் நகம் அவ்வளோ விலை ஜாஸ்தி, வேறு கிடையாது, ஆல்டர்னேட் கிடையாது. உங்கள் தலைமுடி ரொம்ப விலை ஜாஸ்தி நிஜமாவே. இன்றைக்கெல்லாம் எத்தனை பேர் முடி கொட்டிட்டு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறா பாருங்க, என்ன விலை தெரியுமா? இயற்கையாக கிடைக்கிறதுனால அதுக்கு அவமரியாதை பண்ணோம்னா அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய விலை ரொம்ப ஜாஸ்தி. உங்களுடைய ஒரு கண்ணுக்கு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் சமானம் இல்லை. உங்களுடைய கைகளுக்கு சமானமாக வேற ஒன்று இல்லை. உங்கள் உடலை போல அதிசயமான அற்புதமான ஒரு பொருள் இனி தேடினாலும் கிடையாது. அதனால் கை கால் அவயவங்கள், கண்கள், காதுகள் இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஓடி ஆடி விளையாடுங்கோ, சம்பாதிங்கோ, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். ஆரோக்கியத்தை இழந்துட்டு வேற எதை சம்பாதிச்சு என்ன பண்ணுறது? தூக்கத்தை விற்று கட்டில வாங்கி என்னத்தை சாதிக்கிறது?
சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணை வித்துட்டு ஓவியத்தை வாங்கி என்னத்தை பார்க்கறது? அவசியமே கிடையாது. ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம்.
இப்போ ஜுன்ஜுன்வாலான்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்ல 13,000 கோடிக்கு சொந்தக்கார். அவர் சாகும்போது சொல்றாரு, my worst investment is my health. I would recommend you all to invest most in health அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டார். 13,000 கோடிக்கு அதிபதி. ஸ்டீவ் ஜாப், வர்த்தக உலகத்திலே பல கோடிகளை குவித்து விட்டேன், நான் ஒரு உலக பணக்காரன். ஆனால் மருத்துவமனையிலே இன்றுதான் நான் உணர்கிறேன், என்னிடம் இருக்கின்ற பணம், என்னுடைய புகழ் அத்துணையும் என்னுடைய மோசமான உடல்நிலைக்கு முன்னால் செல்லா காசாகிவிட்டது. அந்த மருத்துவ உபகரணங்களின் சத்தம் மட்டுமே எனக்கு கேட்கிறது. என்னுடைய உடல் வலியை என்னால் தாங்க முடியவில்லை. எத்தனை கோடி கேட்டாலும் அதை நான் கொடுப்பதற்கு தயார். இந்த வலியை யாராவது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நான் தவறு செய்து விட்டேன். பணத்தை விட மிக முக்கியமானது உடல் நலம்தான் என்பதை தயவு செய்து எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செத்து போனவன் உலக பணக்காரர்களிலே ஒருவன். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப உடல் நலம் வாழ்வினுடைய முதன்மையான செல்வமும் முதலான செல்வமும் உடல் நலமே. உடல் நலத்தினுடைய உயிர் கோட்பாடு உடற்பயிற்சி. ஒரு மனிதன் மனதை மட்டும் வளர்த்து கொண்டு உடலை வளர்க்காமலோ, உடலை மட்டும் வளர்த்து கொண்டு மனதை வளர்க்காமலோ இருந்தால் நண்பர்களே, அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும். ஒரு மனிதன் ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா உலகம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ நம்ம இந்த உடலை வளர்த்துக்கணும் அப்படின்னா என்னது? ஒரு வாரத்துக்கு 168 மணி நேரம். ஒரு மணி நேரத்தை ஒரு வாரத்திற்கு உங்கள் உடல் நலத்திற்காக நீங்கள் செலவு செய்தால், இல்ல இல்ல நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா, பொள்ளாச்சியில இருந்து நான் சென்னைக்கு போறேன், ரொம்ப பிஸி, ரொம்ப அவசரம், பெட்ரோல் போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா உங்களுடைய பயணம் எப்படி பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடுமோ நண்பர்களே. உடல் நலத்திற்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் நம்முடைய பயணம் பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் தான். ஒபிசிட்டி பத்தி பேசுறதுக்கு டாக்டர் கான்ஃபரன்ஸ் ஒன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில் உள்ள எல்லா டாக்டர்ஸும் அதை வந்து ஆல் இந்தியா லெவலில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் நான் பேசினேன். நான் சொன்னேன், the shortest route to the graveyard is exercise அப்படின்னு சொன்னேன். ஒரு டாக்டர் எந்திரிச்சு கேட்டாங்க, அது எப்படி சார் எக்ஸசைஸ் பண்ணா ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்பாங்க, அது லாங்கஸ்ட் ரூட் இல்ல அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அப்படி இல்லைங்க, ஏன் ஷார்டஸ்ட் ரூட் கிரேவ்யார்டுன்னா, எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப நல்லா வச்சிருக்கிறவன் உட்கார்ந்தாரு செத்து போயிட்டாருன்னு செத்து போயிடுவான், ஆஸ்பத்திரிக்கு உங்ககிட்ட எல்லாம் வரமாட்டான். ஆனா எக்ஸசைஸே பண்ணாம இருக்கிறவன் வீட்டுல இருந்து ஹாஸ்பிட்டல் போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிரேவ்யார்டு போகணும். அதனாலதான் அது லாங்கஸ்ட் ரூட், இது ஷார்டஸ்ட் ரூட்னா எல்லா டாக்டரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த உடல் நலம்ங்கிறது எவ்வளவு அவசியங்கிறதுக்கு இதை தவிர உங்களுக்கு நான் இன்னும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. மாபெரும் மனிதர்கள்லாம் உடல் நலத்துல தோற்று போறதை நான் பாக்குறேன். எல்லாரும் வசதி வாய்ப்பா இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செய்து உடல் நலத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற சொத்துக்களை விட மிகப்பெரிய சொத்து நம்முடைய உடல் நலம்.